பள்ளிவாசலுக்கு உள்ளே நுழையும் போது அல்லாஹும்ம ஃப்தஹ் லனா அப்வாப ரஹ்மதிக் என்ற துஆவை ஓதிக்கொள்ளுங்கள். ஜமாத்தார்களே வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் பள்ளிவாசலின் மேல் மாடிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேல் மாடியில் தாராளமான இடம் இருப்பதினால் ஜமாத்தார்களே வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் பள்ளிவாசலின் மேல் மாடிக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
அப்துல் ரஹ்மான் அவர்கள் முன்னாடி வாங்க. தாஜ்மஹால் குரூப்புடைய ஹாஜியார் அவர்கள் எங்க இருக்குன்னு தெரியல. எங்க எங்க நிற்கிறேன்னா நாங்கள் வந்து கூட்டிட்டு வந்துடுறோம். கொஞ்சம் முன்னாடி ஒரு ஆள் வைங்க. தாஜ்மஹால் ஹாஜியார் அவர்கள் ஹாஜியார் ரபியுல் ஹாஜியார் அவர்கள் மேடை நோக்கி வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். உள்ள இடம் இதாயிடுச்சுன்னா மேல மாடியில போய் உட்காருவாங்க. எல்லாம் மாடிக்கு போங்க, உள்ள மாடிக்கு போங்க. சைடில் இருக்கலாம், மாடிக்கு ஏறுங்க. நிற்க வேணாம், மாடிக்கு ஏறுங்க.
மாடியில் நிறைய இடங்கள் இருக்கிறது. தயவு செய்து நின்று கொண்டிருப்பவர்கள் மாடிக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மாடியிலே கடல் போன்ற இடம் நிறைவாக இருக்கின்றது. மாடிக்கு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பேரு பேரு கொடுத்தவங்க இங்க உட்காராங்க, எந்திரிங்க. நம்ம எல்லாம் போய் அவங்களுக்கு கொடுத்த பொறுப்பு பொறுப்புகளை போய் பாருங்க. இங்க உட்காராங்க யாருமே. தயவு செய்து உணவு குழு, தண்ணீர் குழு, போக்குவரத்து குழு, வரவேற்பு குழு இருக்கின்றவர்கள் தயவு செய்து அவர்கள் கொடுத்த பொறுப்பை சபை.
ஜம்ஜம் சாதிக் ஹாஜியார் அவர்கள்.
கரீம தாஜ்மஹால் ஐயா ஐயா தான் கூப்பிட்டு வாங்க. நீங்க போங்க, அந்த வழியை போய் விட்டு உட்காருங்க. அந்த கேட்டை ரெண்டையும் திறந்து விடுங்க. அந்த கேட்டை வெளியே போங்க, கொஞ்சம் உள்ள உட்காருங்க. அதுக்கு அந்த கதவை திறந்து விடுங்க. பிரணாப், அந்த கதவை கொஞ்சம் திறந்து வைங்க. கொஞ்சம் இந்த நடப்பாதையை கொஞ்சம் விட்டு தள்ளி உங்களுக்கு உட்காருங்க. ஆளு அழைச்சிட்டு வரணும்.
தலைவர் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக எங்களுடைய அழைப்பை இறைவனுடைய ஞாபகம், இறைவனுடைய தொழுகை, திக்ர்கள் எந்த இடத்திலே இறைவனை பற்றிய சிந்தனைகள் கூறப்படுகிறதோ அவைகள்தான் இறைவனுக்கு பிடித்தமான இடம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். உலகத்திலே நூறு மாடி கட்டடம், நூற்றி ஐம்பது மாடி கட்டடங்கள், எவ்வளவு பிரமாண்டமான கட்டடங்கள், முஸ்லிமையும் பள்ளிவாசலையும் எங்குமே பிரித்துவிட முடியாது. ஏனென்றால் முஸ்லிம்களுடைய ஐவேளை தொழுகை கடமையான ஐவேளை தொழுகையை ஆண்கள் பள்ளியிலேதான் வந்து தொழ வேண்டியிருக்கிறது. எனவேதான் முஸ்லிம்கள் எங்கு இருந்தாலும் கூட, அவர்கள் குறைவான மக்களாக இருந்தாலும் கூட அங்கே இறைவனை வணங்க ஒரு இறை இல்லத்தை ஏற்படுத்தி விடுகிறார். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு சென்றதற்கு பின்னால் குபா என்ற இடத்திலே முதலில் முதலிலே அவர்கள் செய்த வேலை பள்ளிவாசலை தான் கட்டினார். ஈமானுடையவர்கள் எவர்களுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வுடைய அச்சமும் மார்க்கத்தின் மீதுள்ள பற்றும் ஈமானும் இருக்கிறதோ அவர்களுடைய சிந்தனையெல்லாம் பள்ளிவாசலாக இருக்கும். தொழுகை பள்ளிவாசல் என்ற சிந்தனையிலே தான் அவர்கள் இருந்து கொண்டிருப்பார்கள். ஒரே ஒரு நிகழ்ச்சியை மட்டும் நான் சொல்லுகிறேன். சவுத் ஆப்பிரிக்காவிலே இதை கட்டி இவ்வளவு மலேசிய மக்கள் வசித்து வருகிறார்களே, என்ன காரணம் என்று சிலர்களிடத்திலே நான் விசாரித்தேன். அவர்கள் சொல்லிய பதில் பதில் மூலமாக என்னுடைய கண்கள் கலங்கின. எப்படி அவர்கள் கேப்டவுனுக்கு போனார்கள் என்றால், ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்திலே நம்முடைய இந்திய அடிமைத்தனம் பட்டிருந்தது போல மலேசியாவும் ஆங்கிலேயர்களுடைய ஆதிக்கத்தின் கீழே வந்தது. நம்முடைய நாட்டு நாடு விடுதலைக்காக எப்படி பாடுபட்டார்களோ, சுதந்திரம் அடைவதற்காக மலேசிய மக்கள் தங்களுடைய நாட்டுக்காக போராடினார்கள். போராடிய அந்த மக்களை ஆங்கில அரசு கேப்டவுனுக்கு நாடு கடத்தியது. அப்படி நாடு கடத்திய வேளையிலே அங்கே சங்கிலிகள் கையிலேயும் காலிலேயும் போடப்பட்டு அங்கே உள்ள சிறைச்சாலைகளிலே தங்க வைக்கப்பட்டார்கள். ஏராளமான ஆயிரக்கணக்கானவர்கள் முஸ்லிம்களாக அதிலே இருந்தார்கள். இரவு நேரத்திலே தூங்குகின்ற பொழுது மட்டும் அவர்களுடைய விலங்கு அவிழ்த்து விடப்படும். அந்த நேரத்திலே அவர்கள் அவசர அவசரமாக ஒளி செய்து கொண்டு அங்கே அருகிலே இருக்கக்கூடிய ஒரு மலையிலே சென்று ஜமாத்தாக எல்லா வக்து தொழுகையும் கனவாக தொழுவார்கள் இஷாவுடைய நேரத்தில். அந்த நேரத்திலே டச்சுக்காரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் அங்கே கேப்டவுனிலே சண்டை மூலம் முஸ்லிம்களிடத்திலே சொன்னார்கள், நீங்கள் எங்கள் சார்பாக நீங்கள் போராட வேண்டும், உங்களுக்கு ஆயுதங்களை நாங்கள் தருகிறோம் என்று சொன்ன வேளையிலே, நாங்களும் அடிமையாக இருக்கிறோம், எங்களுக்கு யாருடைய ஆட்சி வந்தாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் ஆட்சி செய்தால் என்ன, அவர்கள் ஆட்சி செய்தால் என்ன என்று சொன்னார். அப்பொழுது ஆங்கிலேயர்கள் சொன்னார்கள், எங்கள் சார்பாக நீங்கள் வா போரிடுங்கள், உங்கள் நீங்கள் கேட்டதை நாங்கள் தருகிறோம் என்று ஒரு வாக்குறுதியை கொடுத்தார்கள். அந்த நேரத்திலே போராட்ட களத்தில் ஈடுபட்ட அந்த முஸ்லிம்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? அதுதான் மெய்சிலிருக்க வைக்கிறது. என்ன சொன்னார்கள்? அவர்கள் சொன்னார்கள், நாம் டச்சுக்காரர்களை வென்று விடுவோமானால் எங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? எங்களுடைய இறைவனை வணங்குவதற்காக ஒரு பள்ளிவாசலை நாங்கள் கட்டிக்கொள்ள நீங்கள் ஒரு அனுமதி தர வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இவ்வளவு கஷ்டத்திலே இருக்கிறோம், அடிமை தலைமையிலே இருக்கிறோம், நாங்கள் வீடு கட்டிக்கொள்ள வேண்டும், சுகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆங்கிலேய அரசாங்கத்திடத்திலே அவர்கள் தங்களுக்காக வீடு வேண்டும் என்று கேட்கவில்லை. மாறாக அவர்கள் கேட்டதெல்லாம் இறைவனை வணங்க ஒரு இல்லத்தை கட்டிக்கொள்ள அனுமதி தாருங்கள் என்று கூறினார்கள். அந்த அடிப்படையில் அதிலிருந்து வந்த பொருளாதாரத்தை வைத்துக் கொண்டு ஒரு பள்ளிவாசல் டில்லியிலே கட்டப்பட்டது. அதற்கு பெயர் மோத்தி மஸ்ஜித். இது மட்டுமல்ல, நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும், பூட்டை ரிப்பேர் செய்து வேலை பார்த்து வைத்து வந்த ஒரு ஏழையினுடைய வாசல் எழுப்பப்பட்டிருக்கிறது என்ற வரலாறுகளை காண்கிறோம். கண்ணியத்திற்கிறவர்களே, இவைகளெல்லாம் என்ன சொல்லுகிறது இந்த வரலாறுகள்? முஸ்லிம்கள், எனவே நாம் பள்ளிவாசலை கட்டியிருக்கிறோம். இந்த பள்ளிவாசல் நம்மிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறது? இந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஊர்களிலே இருந்த பள்ளிவாசலாக இருந்தாலும் சரி, ஐங்காலை தொழுகை ஜமாத்தோடு தொழுக வேண்டும் என்ற உயர் நோக்கத்தில் தான் பள்ளியை கட்ட கட்டப்படுகிறது. அந்த தொழுகையை நம்முடைய வாழ்வினுடைய ஒரு அங்கமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நன்னேரத்திலே கேட்டு என்னுடைய உரை.
ஜாமியா மஸ்ஜிதின் இமாமும் அல்பத்ரி அரபு கல்லூரியின் துணை முதல்வருமாகிய மௌலவி அல்ஹாஜியன் பஷீர் அஹ்மத் பாக்கவி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு முக்கிய அறிவிப்பு. நம்முடைய அல்ஹாஜ் ஆர் சபீர் அகமது அவர்கள் திருச்சியிலிருந்து இங்கே வந்து வருகை இருக்கின்றார்கள். அவர்கள் எங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் தெரியவில்லை. எனவே அவர்கள் மேடைக்கு வரும்படி அன்போடு நிர்வாக கமிட்டியின் சார்பாக அவர்களை அழைக்கின்றோம்.
அடுத்து முக்கிய அறிவிப்பு. சென்னையிலிருந்து சென்னை தொழிலதிபர் இளையாங்குடியை சார்ந்த ஜனாப் முகமது உவைசுல் கர்னைன் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அல்ஹாஜ் ஏ ஆர் நூர் முகமது அவர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி தொடரில் வரவேற்புரையை நிகழ்த்துவதற்காக இங்கே நாம் அழைப்பது அல்பதிரியா அரபு கல்லூரியின் செயலாளரும்.
அவரவர் கர்மமே கட்டளைக்கல். இவர் செயல் மட்டும்தான் தெரியும், பேச தெரியாது. பேச நாவு பேச ஆரம்பிச்சுன்னா செயல்பாடு குறைஞ்சு போகும், செயல்பாடு குறைஞ்சு போகும். அப்படியே மௌனம், தியானம் இவைகளெல்லாம் ஒருங்கிணைத்த அற்புதமான ஒரு கூட்டமைப்பு கரம்பக்குடியுடைய நிர்வாகத்தை பெற்றிருக்கிறீங்க. இதுக்கு எல்லாம் தலையாய காரணம் என்ன தெரியுமா? நல்ல டீம். நீங்கள் பின்னால இருந்து இந்த உம்மத்துகளாய நீங்க துஆ செய்றீங்க, யாரெல்லாம் இந்த இணைப்பை எங்களுக்கு கபூல் செய்யணும். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி இப்ப நிறைவுக்கு வந்து விடுகிறேன். மலையூர் பள்ளிவாசல் திறந்தாங்க. மர்ஹூம் உபைதுல்லா மௌலானா, காரி உபைதுல்லா மௌலானா அவர்களுடைய தலைமையிலே நம்ம எல்லாருமா நாங்கெல்லாம் எங்களுடைய சதக்கத்துல்லா மௌலானாவும் அது முக்கியமான பங்கெடுத்து பண்ணிருந்தாங்க. சொல்லும்போது வக்குஃப் செய்யும்போது சொன்னாங்க, இந்த பள்ளி இன்றிலிருந்து மனித சமுதாயம் அனைத்தும்.
ஆண்டோர்களே, சான்றோர்களே, அல்லாஹ் ஜல்ஷானஹு தஆலா அவனுடைய ஃபதுலை நாம் இந்த பிரம்மாண்டமான பள்ளியில் நுழைந்ததிலிருந்து தந்து கொண்டிருக்கிறார். அந்த துவாவுடன் நுழைந்திருக்கிறோம். எனக்கு முன்னால் வரவேற்புரையிலும் சரி, வாழ்த்துறையிலும் சரி, இந்த பள்ளியுடைய மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் சிறப்புற எடுத்துரைத்தார்கள். வன்னல் மசாஜித லில்லா. எனவே கரம்பக்குடி நகரிலே கண்கொள்ளா காட்சியாக நமக்கு காட்சி தரக்கூடிய இந்த பிரம்மாண்டமான பள்ளிவாசலும் அது அல்லாஹ்வுக்கு சொந்தமானதாக இருக்கிறது.
ஒன்றை நாம் விளங்க வேண்டும். பள்ளிவாசல் என்று சொல்லுகிறோம். இதற்கு அரபி ஒரு உன்னதமான அமல் தொழுகை. ருக்கு இருக்கிறது, தொழுகையிலே சுஜூத்.
கறம்பக்குடி என்கின்ற இந்த ஊரின் மீது இருக்கக்கூடிய, இந்த ஊரில் வாழும் மக்களின் மீது இருக்கக்கூடிய தளராத பேரன்பினுடைய விஷயமாக, விளைவாக தங்களுடைய மனதில் இருந்து என்னவெல்லாம் இந்த நகரிலிருந்து உருவாக வேண்டும், யாரெல்லாம் உருவாக வேண்டும் என்ற தங்களுடைய மன ஆசைகளை, கோரிக்கைகளை சமர்ப்பித்து மிகுந்த அளவிலே வாழ்த்துரைகள் வழங்கி சென்றிருக்கக்கூடிய அருமையான பெரியவர்களே, எல்லோரையும் இங்கே நான் அழைத்ததாகவே கொண்டு சற்று முன் இங்கே வாழ்த்துரை வழங்கிய என் அருமை சகோதரர் ஹசரத்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே பள்ளி என்பது தொழுகையோடு சுருக்கப்பட்டதல்ல என்பதை விரிவான விஷயமாக நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அருமையானவர்களே, மூமீன்களாகிய நாம், முஸ்லீம்களாகிய நாம் பள்ளியோடு நாம் தொடர்பு கொண்டு இருந்தாலே ஒழிய நாம் அடைய வேண்டிய வேறு எந்த கொள்கையும் அடைய முடியாது என்பதை நாம் அறிந்தே இருக்கிறோம். ஒரு தஸ்பீஹ் மணியிலே நூறு மணிகள் கோர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த நூறு மணிகளையும் கோர்த்து அதற்கு பின்னால் கூடிய ஒரு இடம் என்றால் அது இந்த பள்ளிவாசல் என்பதை நாம் மறக்கக்கூடாது. ஏன்னா பள்ளிவாசலுடைய உருவான வரலாறை பார்க்கிறோம். பள்ளிவாசல் தான் எல்லோருக்கும் எல்லாத்துக்கும். பள்ளிவாசலுடைய உருவ வரலாறு மனிதனுடைய பிறப்போடு தொக்கி நிற்கிறதை நாம் அறிகிறோம். ஹஸ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை படைக்கப் போகிறேன் என்று மலக்குகளிடத்திலே அல்லாஹ் சொன்னார். ஆனா மலக்குகள் ஏற்கனவே அவர்கள் பட்டறிவு உள்ளவர்களால் ஆட்சேபனையை சொன்னார்கள். யா அல்லாஹ், ஜின்கள் என்ற வர்க்கம் பூமியிலே செய்த மிகப்பெரிய மோசமான விஷமத்தனங்களால் அழிக்கப்பட்ட வரலாறு இருக்க, இனி ஒரு சமூகம் ஏன் இந்த பூமிக்கு தேவை என்று ஆட்சேபனை செய்தார்கள். அல்லாஹ்விற்கு கோபம் வந்தது. யாரிடத்திலே யார் ஆட்சேபனை செய்வது? அவர்கள் அல்லாஹ் மிகப்பெரிய கோபத்திற்கு உள்ளானார். இந்த கோபத்தை மலக்குகள் புரிந்து கொண்டார்கள். புரிந்த மனிதன் சிம்மாசனத்தை அப்படியே ஏழு முறை வலம் வந்தார்கள். யா அல்லாஹ், நாங்கள் ஆட்சேபித்தது தவறு, நீ செய்ய போகிற எதிர்ப்பதற்கும் நாங்கள் யார்? யா அல்லாஹ், எங்கள் மன்னித்து விடு, உன் கோபத்தை தணித்துக் கொள் என்று கேட்டார்கள். அடுத்த வினாடிதான் அல்லாஹு தஆலா உத்தரவிட்டாக, இந்த அரிசியை சுத்தி வந்தீர்களோ அதன் போல் என்னுடைய கோபத்தை தணித்தீர்களோ, அதுபோல யாரை நீங்கள் ஆட்சேபித்தீர்களோ அந்த மனித